போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீனை வந்து க்ளீன் பண்ணுறத பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் மீன் குழம்பு வைக்கிறத பார்க்குறோம். ஆல்ரெடி நான் சால மீன் குழம்பு வந்து போட்டிருப்பேன். ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக தரும். அது ஒவ்வொரு குழம்பு வச்சா தான் அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நான் மெத்தடில் வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு எப்பவும் போல் புளி தனியாக ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். அதுக்கு மீன் குழம்பு தூள் என்னென்ன போட்டு அரைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாரில் 2 தக்காளி பழம், ஒரே ஒரு வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்துட்டு மீன் குழம்பு தூள் மசாலா வீட்டில் அரைக்கிறதா இருக்கட்டும், கடையில் வாங்குறதா இருக்கட்டும், அதையுமே போட்டு அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு சட்டியில் 2 தக்காளி பழம் புளிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வந்துட்டு நசுக்கி விட்டுட்டு புளிக்கரைசலை ஊற்றி அந்த மசாலாவை ஆட் பண்ணி நல்லா தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாயை காய வச்சுட்டு, அதாவது சட்டி, மீன் குழம்பு சட்டி காய வச்சுட்டு எண்ணெயை நல்லா வந்து சூடாகினதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் கொஞ்சமாக வந்து உரித்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நடுவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையுமே கோல்டன் ப்ரௌனாக ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மீன் குழம்புல பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் ப்ரௌன் ஆகிற அந்த நம்ம வெங்காயம் தான் வந்துட்டு சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம லாஸ்ட்டில் தான் அதை ஊற்றணும். இப்போ எடுத்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா வெந்தயம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சதுக்கப்புறமா அந்த மீன் குழம்பு தூள் மசாலா ஊற்றி நல்லா வந்துட்டு கொதி விட்டதுக்கப்புறம் மீனை போட்டுட்டு மீனும் நல்லா வெந்ததுக்கப்புறமா அந்த நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த வெங்காயம், அதையுமே போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு சைடிஷாக வந்துட்டு ஏதாவது ஒரு காய் செய்யணும்ல, அதுக்கு நான் இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் தான் எடுத்திருந்தேன். எப்போவுமே காய் சேர்க்கறது ரொம்ப நல்லது. எந்த குழம்பா இருந்தாலும் ஒரு காய் சேர்த்துக்கோங்க, பசங்களுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அதோடு நான் இப்போ வந்து வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு முடிச்சிட்டதுக்கப்புறமா ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணி முடிச்சிட்டேன். பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சோறு போட்டுட்டு அழகாக குழம்பு ஊற்றி அப்புறமா வந்துட்டு காய், அப்புறமா வந்துட்டு மீன் பொரிச்சதை வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி உள்ள மெனு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த மெனு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you friends எல்லாருக்கும்.